Taste Daily. Taste the Daily.
தன்னோட ஹஸ்பண்ட்டே திடீர்னு ஏதாவது ஒரு விஷயம் சொல்லணும்னா கூட டக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதுவே தே- தேவையில்லாத பிரச்சனையை கொண்டு வந்து நிறுத்திரும்.
நான் ஒரு லட்ச ரூபா இருந்தா தான் கல்யாணம் பண்ணிக்கணும், கார் இருந்தா கல்யாணம், சொந்த வீடு இருந்தா கல்யாணம் பண்ணிக்கணும். இப்போ வர காலகட்டத்துல வந்து.
செய்றாங்கல்ல. ஆண்கள் அப்படி இல்ல. ஆண்களுக்கு இது வந்து எப்படின்னா.
வீட்டில் வந்து என்ன வேலை செய்வாங்களா? அதெல்லாம் செய்ய மாட்டாங்களே.
படிச்சுட்டாங்க அப்படின்னா அந்த படிப்புக்கு ஏத்த வேலை தேடுறது தான் ரொம்ப கஷ்டம்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல ரொம்ப அதிகமா கஷ்டப்பட்டு மேல வர்றது ஆண்களா பெண்களா?
பொண்ணா இருக்கறனால பொண்ணுன்னு சொல்றேன் அப்படிலாம் நினைக்க வேணாம். மோஸ்ட்லி கேர்ள்ஸ் தான். ஏன்னா நிறைய பேரோட சுச்சுவேஷன் எப்படி இருக்குன்னா, இப்ப டிகிரி முடிச்ச உடனேயே மேரேஜ் அது மாதிரி சில வீட்டுல பாக்குறாங்கல்ல, அதனால வந்து இப்ப நிறைய பேர் அதெல்லாம் கடந்து இப்ப வந்துட்டு இருக்காங்க. ஸோ கேர்ள்ஸ்ன்னு நான் சொல்லுவேன்.
இப்பெல்லாம் வந்து எல்லாருக்குமே டிகிரி முடிச்ச உடனே மேரேஜ் எல்லாம் இல்லைங்களா? அவங்களுக்கு இஷ்டத்துக்கு ஏத்த மா- ஏத்த மாதிரி தானே போயிட்டு இருக்கு.
இப்ப எனக்கு தெரிஞ்சு என்னோட ஜூனியர் பொண்ணுக்கே இப்பெல்லாம் நிறைய நிறைய பேருக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. ஸோ எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, ஏன் இவ்வளவு சீக்கிரமா பண்ணி வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி.
நீங்க சொல்லும்போது ஆச்சரியமா இருக்கா இல்ல பொறாமையா இருக்கா?
பொறாமலாம் இல்ல, நான் நான் இன்னும் வேலைக்கெல்லாம் போகணும், நிறைய இருக்கு எனக்கு ஃபியூச்சர்ல பிளான். அதுக்கப்புறம் தான் மேரேஜ், இப்பெல்லாம் இல்ல.
அதர் நம்ம கெரியர் வைஸ் ஒர்க் வைஸ்லாம் எதனால
கண்டிப்பா பாய்ஸ் தான். ஏன்னா கேர்ள்ஸ் வந்து ஒரு ஒரு சுச்சுவேஷன் வரைக்கும் அவங்க வந்து ஃபேமிலி அது மாதிரி பார்த்துட்டு இருப்பாங்க. மற்றபடி பாய்ஸ் தான் டில் எண்ட் வரைக்கும் அவங்க தானே பார்த்துக்கணும். ஸோ பாய்ஸ் தான் கஷ்டப்படுறாங்க.
ஆண்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒர்க் ரிலேட்டடாக அவங்களுக்கு நிறையா ப்ரெஷர் இருக்கும். அஸ் யூஷுவல் அவங்க வீட்டுக்கும் வரணும். வீட்டுக்கு வந்து ஒய்ஃபு ப்ளஸ் சில்ட்ரன்ஸ் குழந்தைகளையும் அவங்க பார்த்துக்கணும். ஸோ இது வந்து ஆண்களுக்கு உண்டானது. பெண்களுக்கு உண்டானது பார்த்தீங்கன்னா மந்த்லி வந்து அவங்க வந்து மாதவிடாய் அந்த இது பிரச்சனை அவங்களுக்கு இருக்கும். ஸோ அதில் அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க வயிறு வலினால. ப்ளஸ் வீட்டில் வந்து குழந்தைகளை டேக் கேர் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதனால அவங்களும் ரெண்டு பேருமே ஈக்குவல் தான். ஸோ நான் வந்து இவங்க தனி அவங்க தனின்னு பாகுபாடு பார்க்க மாட்டேன். ரெண்டு பேருமே ஈக்குவல் தான்.
இல்ல ரெண்டு பேருமே நான் என்னைய பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருமே தான் கஷ்டப்படுறாங்க. கேர்ள்ஸ் பொறுத்த வரைக்கும் வீட்டுல கஷ்டப்படுறாங்க, அவ்வளவுதான். பாய்ஸ் பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து வீ- வேலை வேலைக்கு போறாங்க, வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு தான் வராங்க. நம்ம வீட்ல இருந்து நம்ம பேபிஸ் பாத்துக்கிறோம், அதே மாதிரி வீட்டு வேலையும் பார்த்துட்டு ரெண்டு பேருமே ஈக்குவாலிட்டி தான். அந்த மாதிரி அதை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருமே தான் கஷ்டப்படுறாங்கன்னு சொல்ல முடியும். ஆமா.
ஆண்களுடைய கஷ்டம் வெளியே தெரியுதா, பெண்களுடைய கஷ்டம் வெளி சமுதாயத்துக்கு தெரியுதுங்களா?
அதாவது வந்து முன்னாடி வந்து ரெண்டுமே தெரியறது இல்ல. அதாவது முன்னாடி காலகட்டத்துல இப்போ வந்து ரெண்டுமே வெளியே தெரிய ஆரம்பிச்சிருச்சு.
ரெண்டுமே இப்ப வெளியே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா பசங்களே சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க, நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன், என்னாலதான் நீ இப்படி பண்ற அப்படின்ற அளவுக்கு சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. அப்ப கேர்ள்ஸ் வேற வழி இல்லாம அவங்களும் எக்ஸ்போஸ் பண்ற நிலைமை தான் வருது. அதனால வந்து இப்ப ரெண்டுமே தெரிய ஆரம்பிக்கிறது தான் சொல்லுவேன்.
இப்போ வந்து தன்னுடைய கஷ்டத்தை இப்போ சுதந்திரமா ஒரு பெண் வந்து ஒரு ஆண் கிட்ட சொன்னா நல்லா இருக்குமா? இல்ல ஒரு பொதுவா ஒரு இடத்துல சொன்னா கரெக்டா இருக்குமா? இல்ல ஆண் வந்து ஒரு பொதுவான ஒரு இடத்துல சொன்னா சொல்ல முடியுமா? முத
அதாவது வந்து பொதுவா சொல்லணும்னா சொல்ல முடியாது, டக்குன்னு தனியாவே சொல்ல முடியாதுன்னு தான் நான் சொல்லுவேன். தன்னோட ஹஸ்பண்டே திடீர்னு ஏதாவது ஒரு விஷயம் சொல்லணும்னா கூட டக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதுவே தே- தேவையில்லாத பிரச்சனையை கொண்டு வந்து நிறுத்திடும். அதனால எது எது சொல்லணுமோ அது மட்டும்தான்ற அளவுக்கு தான் வச்சுக்கிறது கரெக்ட் தான்.
அவ்வளோ சீக்கிரம் அவ்வளோ சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா பசங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேரேஜோட அந்த மேரேஜ் கமிட்மெண்ட்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா உள்ள போக முடியல பாதி பேத்துக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அப்போ நைன்டிஸ் கிட் நைன்டிஸ் கிட்டுன்னு அவங்களாம் பார்த்தோன்னா அந்த கமிட்மெண்ட்குள்ள போக முடியல. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா இருந்தா தான் கல்யாணம் பண்ணிக்கணும், கார் இருந்தா கல்யாணம், சொந்த வீடு இருந்தா கல்யாணம் பண்ணிக்கணும். இப்போ வர காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வசதியா இருக்கணும்னா முடியாதுங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சின்ன ஒரு வேலை எடுத்துக்கிட்டாலுமே எல்லாமே வந்து ப்ரெஷர் தான். பட் அதை பிடிச்சு பண்றோம். பட் இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளால அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ண முடியல. அவங்களோட பெ- பெத்தவங்களோட அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி பண்ண முடியல நம்மளால. இவ்வளவு ரூபா வேணும், இவ்வளவு ரூபா வேணும்னு கேக்குறாங்க. பட் ஒரு பக்கத்துல வந்து பார்த்தோன்னா சரி வேலைக்கு போனான்னு ஒரு பக்கம் போ ஆசைப்படுவாங்க. வேலைக்கு போனா மட்டும் போதும் ஆசை, பையன் நல்ல வேலைக்கு போகணும், நல்லவனா இருந்தா போதும்னு ஆசைப்படுறாங்க. பட் இருந்தாலுமே அவங்களுக்குள்ள ஒண்ணு இருக்கு, ஒரு கேள்வி இருந்துகிட்டே தான் இருக்கு. சொந்த வீடு வேணும். பெண்கள் பெண்களோட வீட்டுல வந்து தப்பு நினைக்கிறது தப்பு கிடையாது. அது சொந்த வீடு வேணும், ச- நல்லா கார் வேணும், நல்லா வசதியா இருக்கணும்ன்ற எதிர்ப்பு தப்பு கிடையாது. பட் பசங்களோடதையும் இது பண்ணணும்ல. அதாவது பசங்களும் பொண்ணும் ஒரு லவ் பண்றாங்க, ஒரு கமிட்மெண்ட்குள்ள வந்துட்டாங்க. பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெண்களும் பசங்களும் ரெண்டு பேரும் என்ன பண்ணணும்னா கமிட்மெண்ட்குள்ள வந்துட்டாலே எந்த வேலையும் பிரிச்சு பார்க்க கூடாது. இது நம்மளோட வேலை, இது நமக்கான வேலை, இது நமக்கான அம்மா, இது அவ- அவங்களோட அம்மாவே நம்ம விடக்கூடாது. நம்மளோட எல்லாத்தையும் நம்ம வந்து பிரிச்சு பார்க்காம இருந்தாலே ஆட்டோமேட்டிக்கா எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது.
லைஃப்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாயத்துல அதிகமா கஷ்டப்படுறது ஆண்களா பெண்களா?
ஆண்கள் தான். பெண்கள் வந்து ஓகே உழைக்கிறாங்க, இல்லைன்னு சொல்லல, வே வீட்லயும் செய்யறாங்கல்ல. ஆண்கள் அப்படி இல்லை. ஆண்கள்ட்ட இது வந்து எப்படின்னா வீடு மட்டும் கிடையாது, அவங்களோட ஆபீஸ், வீடு எல்லாத்தையும் அவங்க பேலன்ஸ் பண்ணி இருக்கணும். அதுங்கிறத நேரம் ஆண்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு என்னை பொறுத்தவரை நான் சொல்றேன். ஆமா.
ஆண்களுடைய கஷ்டங்கள் வெளியே சொல்ல முடியுமா இல்ல சொல்ல முடியாதா? இல்ல பெண்களுடைய கஷ்டங்களை வெளியே சொல்ல முடியுமா முடியாதா?
ஆண்கள்ட்ட கஷ்டம் லேஸ்ல சொல்ல மாட்டாங்க ஆண்கள். பெண்கள் வந்து ஏதோ ஒரு எமோஷன்ல நம்ம சொல்லிடுறாங்க, ஏதோ அழுதுறாங்க, ஒரு பேரண்ட்ஸ் சொல்லிடுறாங்க. பட் ஆண்கள் சொல்ல மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்குள்ளேயே வச்சுக்கிறாங்க. அதை அதை வெளியில சொன்னாங்கன்னா அட்லீஸ்ட் அவங்க கொஞ்சம் மைண்ட் ஃப்ரீ ஆகலாம் அப்படிங்கிறது.
நீங்க தமிழா கேரளாவா?
கேரளா.
நீங்க கேரளா.
கேரளா.
ஸோ இன்னைக்கு இருக்கிற சொசைட்டில அதிகமா கஷ்டப்படுறது, அதிகமா எஃபோர்ட் எடுக்கிறது ஜென்ஸா லேடிஸா?
போ எனக்கு தமிழ் பேசணுமா மலையாளம் பேசணுமா?
நீங்க ம- மலையாளத்துல கொஞ்சம் கொஞ்சம் பேசுங்க, நமக்கு மலையாளமும் பிடிக்கும்.
Okay okay.
Both, I think both. காரணம் இப்போ லேடிஸும் கொஞ்சம் ஜாபுக்காக எல்லாத்துக்கும் போக ட்ரை பண்ணிட்டு இருக்கா. அஹ் வேலை பண்ணதும் கொஞ்சம் எல்லாருமே both gen gender wise female and male both are கொஞ்சம் அஹ் அது ஒரு இண்டிபெண்ட் ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட் ஆக்குற. ஸோ அந்த மாதிரி எல்லாமே ரெண்டுமே எஃபோர்ட் எடுத்துட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு இருக்கிற Societyல அதிகமா கஷ்டப்படுறது ஆண்களா பெண்களா?
பெண்கள் தான்ப்பா.
பெண்களா? ஏன்?
ஏன்னா குடும்ப சூழ்நிலை, வேலைக்கு போகணும், வீட்லேயும் வேலை பார்க்கணும், எல்லாத்துக்கும் ஸ்ட்ரகிள் தான். எது எடுத்தாலும் ஸ்ட்ரகிள் தான். அதனால பெண்கள் தான் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ஆண்கள் அப்ப கஷ்டப்படலைங்களா? அந்த அளவுக்கு எஃபோர்ட் இல்லைங்களா?
அப்படின்னு சொல்ல முடியாது. கஷ்டம் அவங்களும் படுறாங்க. ஆனால் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டில் ஃப்ரீயாக தான் இருப்பாங்க. வீட்டில் வந்து என்ன வேலை செய்வாங்களா? அதெல்லாம் செய்ய மாட்டாங்களே. பெண்கள் தானே செய்வாங்க.
இன்னைக்கு இருக்கிற இன்னைக்கு இருக்கிற நிறைய ஆண்கள் வீட்லயும் வேலை செய்யறாங்களாக்கா?
எல்லாரையும் நான் சொல்லலையே, குறிப்பிட்டவங்களோட சொல் சொல்கிறேன்ல.
ம் மெஜாரிட்டி நீங்க சொல்லுங்க. மெஜாரிட்டி பெண்கள் தான்.
ஆ, பெண்கள் தான், பெண்கள் தான்.
ஒரு Societyல பெண்களுடைய கஷ்டத்தை வெளியே சொன்னா என்ன ரியாக்ட் ஆகும்? ஆண்களுடைய கஷ்டத்தை வெளியே சொன்னா என்ன மாதிரி ரியாக்ட் ஆகும்?
ஆண்களோட சொன்னா எந்த பிரச்சனையும் வராது அதிகமா. அதே வந்து நீங்க பெண்களோடது சொன்னீங்கன்னா கண்டிப்பா அதை வந்து ஆப்போசிட் வந்து ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணி ஆண்கள் வந்து அதை தவறா யூஸ் பண்றது கூட சான்சஸ் இருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கு. பட் ஆனால் ஜென்ஸஸ் வந்து அப்படி இல்லை. ஜென்ஸ் வந்து உங்களுக்கு நீங்க லேடிஸ் கிட்ட சொன்னாலும் ஜென்ஸ் கிட்ட சொன்னாலும் அது என்ன சொல்றது, ஒரு லேடிஸ்னா ஒரு நல்ல விதமா அவங்களுக்கு ஒரு அட்வைஸோ ஏதோ பண்ணலாம். அதே வந்து ஆண் வந்து ஒரு பெண்ணை வந்து எல்லா ஆண்களும் வந்து ஒரு பெண்ணை வந்து அஹ், நல் நல்ல ஒரு இது மாதிரியே தான் நினைக்கணுன்ற ஒரு கண்டிப்பா யாரும் சூழ்நிலை வந்து கண்டிப்பா வந்து உருவாக்காது. ஏன்னா அவங்க நம்மளை தப்பா நினைப்பாங்களா ரைட்டா நினைப்பாங்களான்னு சொல்லி தான் ஃபர்ஸ்ட் நம்ம மனசுக்குள்ள என்ன நினைச்சு நம்ம பேசுறோமோ அது வந்து தவறா கூட ரியாக்ட்.
நிறைய பெண்கள் வந்து பெண்கள் தான் கஷ்டப்படுறேன்ற மாதிரிலாம் சொல்றாங்களே.
நான் கேர்ளா இருக்கறனால அப்படி சொல்லணும்னு இல்ல, இருக்கலாம், சில பேர் இருக்கலாம். ஆனா மோஸ்ட்லி பாய்ஸ் தான் கஷ்டப்படுறாங்க.
ஸோ பசங்கள், நீங்க பசங்கன்னு சொல்றதுனால நான் கேட்குறேன், பசங்கத்துல பசங்களுக்கு எந்த விஷயம் ரொம்ப கஷ்டமா இருக்கும்?
பசங்களுக்கு இப்போ ஒரு படிச்சுட்டாங்க அப்படின்னா அந்த படிப்புக்கு ஏத்த வேலை தேடுறது தான் ரொம்ப கஷ்டம். ஆனா அதுக்காகவே நிறைய பேர் வந்து படிப்புக்கு ஏத்த வேலை இல்லாம எந்தெந்த வேலையோ பாக்குறாங்க. யாருமே இப்போ மோஸ்ட்லி வந்து காலேஜ் படிக்கிற பசங்களே இப்போ யாருமே ஃப்ரீயா இல்ல, எல்லாரும் பார்ட் டைம் ஜாப் அது மாதிரி போயிட்டு தான் இருக்காங்க. ஸோ பாய்ஸ் அதில் அப்ரிஷியேட் பண்ணியே ஆகணும்.
இப்ப வெளியில தெரியுறது பெண்களுடைய கஷ்டம் அதிகமா வெளியே தெரியுதா மக்களுக்கு, இல்ல ஆண்களுடைய கஷ்டம் எல்லாமே வெளியே தெரியுதுங்க?
இல்லை, இப்போ முன்னாடி உள்ள சூழ்நிலைகளில் வந்து பெண்களோட கஷ்டம் தெரியறது இல்லை. பட் இப்போ வந்து பெண்களோட கஷ்டம் வெளியில தெரிய ஆரம்பிக்குது. எல்லா கஷ்டமும் தெரிய ஆரம்பிக்குது.
ஆண்களோட கஷ்டம் எப்பயுமே தெரியாது.
ஏன்னா ஆண்கள் வந்து அவ்வளோவா நாங்கள் ஷேர் பண்ண மாட்டோம் வெளியில. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணவே வரோம்னா சம்டைம்ஸ் பில்லு அதிகமாகும் உங்களுக்கு. நாங்கள் வந்து அதை வந்து சொல்ல மாட்டோம். ஸோ இவ்வளோ தான் எடுத்திருக்கீங்கன்னா நீங்கள் வந்து போதும்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். சரி ஆசைப்பட்டாங்க எடுத்துக்கோ. ஸோ நெக்ஸ்ட் மந்த் நம்ம அதில் வந்து நம்ம இப்போ ஒரு ஷூ வாங்கணும்னா கூட ஓகே நான் பழைய ஷூ நான் போட்டு போய்க்கிறேன் குழந்தைகளுக்காண்டி ஃபேமிலிக்காண்டின்னு சொல்லி நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணிப்போம். அது வந்து அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு வீட்டில் இருக்குன்னு தான் அவங்க நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால அவ்வளோவா தெரியாது.